பித்த வெடிப்பு. உடம்புல பித்தம் அதிகமாகறனால வரக்கூடிய வெடிப்பு தான் இந்த பித்த வெடிப்பு. ஜென்ரலாக இந்த பித்த வெடிப்பு ஹீட் அதிகமாகறனாலையும் ட்ரைனஸ் அதிகமாகறனாலையும் வரும். நிறைய பேருக்கு காலில் வந்து நிறைய கிராக்ஸ் இருக்குது, அந்த இதுலேருந்து தண்ணியாக வர்றது, இல்லை ரத்தம் வர்றது, வலியோட இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். இது யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்னா, தண்ணி ஒழுங்காக குடிக்காதவங்களுக்கு, இல்லை ஹீட் ஜென்ரலாகவே அதிகமாக அவங்க பாடியில் இருக்கவங்களுக்கு, ரொம்ப காலில் அழுக்கு இருக்கவங்களுக்கு, ரொம்ப நேரம் வந்துட்டு தண்ணியிலே நிற்கிறவங்களுக்கு, இல்லை மண்ணில் அதிகமாக வேலை பார்க்குறவங்களுக்கு, ஸோ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸில் இந்த பித்த வெடிப்பு ஜாஸ்தியாகும். ஸோ இதுக்கு நம்ம எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் இது அடிக்கடி வந்துட்டே இருக்குது அப்படின்னா, நீங்கள் பண்ண வேண்டியது டெய்லி நைட்டு உங்களோட கால்களை நல்லா சுத்தமாக படிகார தண்ணியில் கழுவிட்டு, இல்லை அப்படின்னா உப்பு மஞ்சள் போட்டு தண்ணியில் கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதுக்கு தேவையான அளவு விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணி உங்களோட அந்த வெடிப்பு பகுதிகளில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ உங்களோட அந்த வலி, அந்த கிராக்ஸோட அந்த இது எல்லாமே படிப்படியாக சரியாயிட்டே வரதை நீங்களே பார்க்கலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருக்கு இது தேவையோ மறக்காம அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.